கையில் இருந்தது வீடெல்லாம் அடகு வச்சு ஒரு காணி ஒன்று வாங்கியாச்சுது. என்ன ஒரு தோட்டம் ஒன்று செய்யத்தான் இருக்குது. ஆ ஆ இந்த வாங்கியாச்சு.
உங்களா நீ வாங்கிட்டீங்களா? புள்ள விட்டுட்டீங்களே.
புல விட்டுச்சுண்ணா என்ன சொல்கிறீங்க?
மேற்கப்பா இருக்கு காணி.
மேற்க பாக்கியா அண்ணே? திறந்த வழி நாச்சதுர காணி என்ன இதில் எங்கே வடக்கு கிழக்கு அங்கே போய் பாப்பியல்?
உங்களோட பார்வையில தான் அப்படி தெரியுது.
ஆ
காணியில பார்வையில காணி மேற்கப்பாக்க தான் இருக்கு.
காணிக்கு பார்வை இருக்கா?
ஓ, மேற்கப்பாக்க இருந்தானே சரி வராதானே, சொன்ன கேளுனே சரி வராது.
என்ன சொல்றீர்கள் அண்ணே?
இப்பாடு வாரன் மேற்கு திசை எங்கே இருக்குன்னு சொல்லுவாப்போம்.
இந்த இங்கே கிடக்கு.
இங்கே இல்லை, மேற்கு திசை இங்கே இருக்கு.
மேற்
இங்கே
இங்க கிடந்தாலும் அண்ணே புல புலதானே. இந்த காணி எப்படி உங்களுக்கு என்ன தெரியும்?
என்ன ஆரம்பத்து
இந்த காணியில எத்தனை பேர் தொழில் தொடங்கினா ஒன்றுக்கும் உருப்படாம போயிருக்கு தெரியுமா?
அண்ணே வித்தவன் அண்ணே என்ன கதைக்க விட கொஞ்சம் வித்தவன் சொன்னோடனே நல்ல விளைச்சல் காணி இந்த தண்ணியெல்லாம் நிற்கவை ஊறி கொண்டு வருது.
நீங்க சும்மா
நீ
அப்படித்தானே விற்கிறவங்க 1008 சொல்லித்தானே விற்பாங்கன்னு. நீங்க சும்மா ஏமாறுறதா?
இங்கே வா. இந்த காணி வந்து எதை வச்சு சொல்கிறேன் மேற்கு பக்கத்துக்கு இருக்காண்டு. இதே நாலு பக்கம் திறந்துவே கிடக்கு சதுர காணி. என்னன்னு சொல்லுவாய்? மேற்கு பக்கம் இருக்குது, இது இருக்காண்டு. அங்கே பக்கம் பார்த்தா வடக்கு, இங்கே பக்கம் பார்த்தா கிழக்கு, எந்த பக்கம் பார்த்தா பார்க்கலாம்.
இவர் யாரு? அப்படி இல்லை, சில விதிமுறைகள் இருக்கு. இவர் யார் உங்களுக்கு
தெரிஞ்சால் தான்.
தெரிஞ்சாக்கலான இப்படித்தானே உங்களை நாசமாக்குறதுக்காக இப்படி வருவீனும். குறுக்க வந்து நின்னோன்னு இப்படி கதைச்சும் கூட குழப்பி கூட காசை கொட்டி அநியாயமாக்கி விடுவீனுமண்ணே. சும்மா என்ன என்ன ராசி?
நான் தனுசு ராசி.
தனுசு ராசின்னா சிம்புக்கு சரி வராது. தனுசு ராசி மேச நட்சத்திரம் மேற்கு திசை சரியே வராது. அண்ணே சொன்னா கேளு, உனக்கு இது சரி வராது.
அண்ணே நீ என்ன ஆரம்பத்தில் முட்டுக்கட்டை போட்டு நிற்கிறானே.
ஆரம்பத்திலே தடுக்கிறேன், காசு முழுக்க கொட்டி அநியாயமா போக போறியா? நாசமாயி நான் நட்டத்தில் போக போறியா?
அண்ணே இந்த நவீன உலகத்தில் வந்து இதுகளை சொல்லி கொண்டிருக்கிறது மூட நம்பிக்கைன்னு தெரியல உனக்கு.
எங்கட முன்னோர்கள் எல்லாம் சும்மா ஆக்கள் இல்லை. எவ்வளோ அதை சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க தெரியுமா?
ஆற்ற முன்னோர்கள், உங்களோட முன்னோர்கள் என்ன ஐசக் நியூட்டனோட மரத்துக்குள்ள படுத்திருந்தோன்னு புவியீர்ப்பு விசையை கண்டுபிடிச்சவங்களா?
எங்கட முன்னோர்கள்
திண்ணையில கல்லை குடிச்சிட்டு படுத்து கிடந்தோன்னு அடுத்தவன கதையை காய்ச்சவங்க தான்டா.
இப்படி எங்கட முன்னோர்களை அசிங்கப்படுத்தக்கூடாதா?
இங்கே வா, எங்களோட தமிழ் சமூகத்தில் திருவள்ளுவர் மாதிரியான எத்தனையோ அறிஞர்கள் இருந்துக்கிறாங்க.
ஆ,
அதுல ஏதாவது கேட்டுக்கிறீங்களா? நீங்க என்னத்தை கேட்பீங்க? பேரே தெரியாத ஒருத்தன் அள்ளி தெளிச்ச இந்த மூட நம்பிக்கையில தான் காவி கொண்டு திரியுறீங்க தலைமுறை தலைமுறையா. ஆ இப்போ பைத்தியக்காரா
எங்களுக்கும் திருக்குறள்லாம் தெரியும் அண்ணே.
என்ன தெரியும் சொல்லுவா அப்புறம் திருக்குறள்.
அன்பிக்கு முண்டோ அடைக்கின்றால் ஆர்வலர் புண்களில் பூசல் தரும்.
இது என்ன ஏஆர் ரஹ்மான் விண்ணு தாண்டி வருவா இல்லை பாட்டு போட்டு அப்படின்னு தெரியும். இதை விட்டு வர சொல்லுவா அப்போ சொல்றான் அப்போ. ஆ அவன் தொழில் செய்ய வாரவன் வந்து குழப்பி பண்ணிக்கிறான். நீ வந்து நின்று
நானும் அண்ணே அப்போது வயலுக்கு இறங்கிக்கல காலில் கல் அடித்தது தான்.
பாத்தியானே, ஆரம்பமே உனக்கு அவச குணம். சொன்னா கேட்கிறியானே, மேச ராசி கடக நட்சத்திரம் மேற்கு திசை சரி வராது.
டே லூசா டே, வயலுக்குள்ள இறங்கினா காலில் அடிபடும் தாண்டா, கடலுக்குள்ள குதிச்சா நினைவாங்க தாண்டா, அதே மாதிரி தாண்டா இது.
அப்படி இல்லை, உலகத்தில் வந்து எல்லாமே வந்து ஒரு நேர் கோட்டில் தான் போய் கொண்டிருக்கு. என்ன சும்மா அந்த இது கிரீன்விச் லைன்.
என்ன நேர்கோடு? எங்கே இருக்கு அந்த நேர்கோடு? ஏன் மிச்சா?
அண்ணே இவற்றை இதை வந்து முறி சவகாசம் வேணாம், வெறும் நாசமாக்க போறேன் சொன்னா கேள்.
டே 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 தரித்திரம் முடிச்சவங்களே எங்கேருந்துடா வாரீங்க? ஒருத்தன் தொழிலை தொடங்கினோட வந்துடுவீங்க அது இதுன்னு சொல்லி மூட நம்பிக்கையில சொல்லி குழப்பறதுக்கு. டே சொன்னா கேளு, இவன் சொல்ற கதையை கேட்காத, இவனை குழப்ப பார்க்குறான், அவனை தொழிலையே குழப்ப பார்க்குறான், சொன்னா கேளு.
ஏ நீ வலிக்கிற, நீ முதல்ல வலிக்கிற, நான் கதைக்கிறேன் நாளோட நீ வலிக்கிடு.
கையத்தா.
அந்த நல்ல செய்ய வந்திருக்கு போல எனக்கு ராசி நட்சத்திரம் எல்லாம் கதைக்கு நீ சும்மா.
அண்ணே எவ்வளோ அதுக்கு எடுத்த நீ?
இதானே 10 முடிஞ்சேன் எனக்கு.
10.
ஆ என்னென்ன சொல்றீங்க?
சரியா கூட கொடுத்துட்டானே. இந்த மேற்கு திசை பார்க்க இருக்கிற 10 கொடுத்து எடுத்திருக்கானே. இந்த காணி என்ன உன்னோட இருக்கிற செல்வத்தையும் இல்லாம ஆக்குற காணி என்ன?
என்னென்ன சொல்றீங்க?
சும்மானே பார்த்துக்கிட்டு ஒரு விலையை போட்டு கொடுத்து விடனே. உனக்கு நட்டம் இல்லாமல் நான் ஒரு 5 லட்சத்துக்கு முடிச்சு தாரேன்.
5 லட்சத்துக்கா அண்ணே?
ம் அப்போ வச்சிருக்க அப்படின்னா வச்சிரு, இருக்கிறதும் இல்லாமல் போகும்.
10 லட்சத்துக்கு வாங்கினானே.
இது 5 லட்சத்துக்கு கொடுத்தீங்கன்னா 5 லட்சமா வேறு என்ன? ஒரு துளாராசி படி இருக்கிறான், அவனுக்கு இது 5 லட்சத்துக்கு கொடுத்தோம்னா அவனுக்கு ஒரு துலாக்குனார் அடிச்சா அது உழைச்சு கொள்வான்.
ஆ அப்படியே
ம் ஓகேயா?
சரி, நான் இப்போ பார்த்துக்கிட்டா செஞ்சு விடு.
ஹலோ. ஓ ஆ சரி ஓகேயா. எல்லாம் சரி எல்லாம் சரி எல்லாம் சரி. டீல் முடிஞ்சு ஃபுல் முடிஞ்சு 5 லட்சத்துக்கு அமர்த்தியாச்சு. எனக்கு ஒரு 10% தள்ளி ஒரு கமிஷனை அடுத்தது முடிஞ்சு தரணும் உனக்கு. ஓகேயா? மூட நம்பிக்கை தானப்பா இல்லாமே, மூட நம்பிக்கை தானே எங்கட மூலதனம். ஆ சும்மாவா நீ வை வாரன். ரைட். நல்ல வீடாக இருக்குது, ஆற்ற வீடுன்னு தெரியலை, தெரிஞ்சால் அமர்த்தலாம், நல்ல விலை கொடுக்கலாம் போலான் இருக்கு. இல்லை கிரில் கம்பிகள் எல்லாம் பதிச்சிருக்கு.
ஆ என்ன இங்கால எந்த வீடு தான்?
ஆற்ற வீடு உங்களுடையா?
ஓ
அப்போ லேசாக போயிட்டு.
என்னண்ணே
அந்த காணி வித்த அப்புறம் பிரச்சனை ஒன்றும் இல்லையா?
காணி அது நட்டத்தில் போன காணி தானே, என்ன செய்யறது? இருந்தாலும் பரவாயில்ல, சந்தோஷமா இருக்கேன். பெரிய ஒரு வீடு ஒன்று கட்டிட்டு சந்தோஷமா இருக்கேன்.
ஆ சின்ன ஒரு புள்ள விட்டுட்டீங்க தானே.
என்ன போல
இப்போ என்ன வாழ்க்கையில் பிரச்சனை ஒன்றும் இல்லையா?
பிரச்சனை? ச்சே, அப்படி ஒரு பிரச்சனை இல்லையா குடும்பம்.
குடும்பத்தில்
ச்சே, என்ன லூசுத்தனமாக இருக்கிறேன்.
வடிவா யோசிச்சு பாருண்ணே, பெரிய பெரிய பிரச்சனை இல்லை, ஒரு சின்ன சின்ன பிரச்சனை இருக்குமண்ணே.
சின்ன பிரச்சனை. ச்சே, அப்படி ஒன்றும் இல்லையா அண்ணே?
இந்த இப்படியே யோசிச்சு பாரு, கணக்க வேணாம்.
புடிய மனுஷியோட ஒரு சின்ன ஒரு வாக்குவாதம் உண்டு.
அப்படி தானே சின்ன பிரச்சனையெல்லாம் தொடங்குமண்ணே, பிறகு பார்த்தா பெரிய பிரச்சனையெல்லாம் வந்து நிற்குமண்ணே.
ம் ம் அண்ணே, காலமாக நடக்கிற சண்டை அது இரவு போகிற படுக்கைக்கு போகிறதுமோ எல்லாம் சரியாயிடும்.
ஆ அப்படி இல்லை, காலம்பரை தொடங்கி பின்னேரம் வந்து டிவோர்ஸில் வந்து நிற்கும் தெரியுமா?
ஆனால் ஒரு சின்ன சண்டை அது டிவோர்ஸ் வரைக்கும்
அப்படித்தான் அப்படித்தான் வந்து நிற்கும், டிவோர்ஸில் வந்து நிற்கும். சொன்னா கேளனே, அமைப்பு பிள்ளையனே.
என்ன
ஆ நீ வாராய் குறுக்கால பூனை வா. இது என்ன?
அண்ணே, அது வீட்டில் வளர்க்குற பூனைன்னா அப்படி குறுக்கால மாறி சாரி போகும் தானே. அப்புறம் என்ன
இந்த வீட்டுக்கு வந்து மேச ராசி கடக நட்சத்திரத்துக்கு பூனை கிட்டவே ஆகாது. அந்த பூனையை நீ வீட்டில் வேற வச்சு வளர்க்குறாய்.
என்னென்ன சொல்கிற?
ம்
காணி வாங்கினா நாங்கள் மேற்கு திசை சரியில்லைன்றாய்.
ஆ
இப்போ வீடு பார்த்தா இங்கே பூனை வளர்க்கக்கூடாதுன்றாய்.
என்ன செய்யறது? எல்லாம் உண்டு நன்மைக்காக தானே நான் சொல்றேனே. வீட்டை வித்துட்டானே வேற ஒரு இடத்துல வீடை வேண்டி கட்டு.
என்னென்ன செய்யற இப்போ? விற்கிறதா?
ஆ
மச்சான் என்ன மச்சான் சபை குழப்பி வந்திருக்கு, என்னவா
அண்ணன் வீட்டை விற்க சொல்கிறார். வீட்டை விற்க போகிறேன் நான்.
வீட்டை விற்க போறியா? டே என்ன அவ்வளோ கோடி செலவழிச்சு கட்டின வீடை விற்க போறேன்றாய்.
ஓ கால மனுஷியோட சண்டேடா.
டே மனுஷியோட சண்டேன்னு வீடை விற்கிறான்னு சொன்னா உலகத்துல இருக்கிற கல்யாணம் முடிச்ச எல்லாருமே வீட்டை விற்கணுமேடா.
அண்ணே, இந்த வீடோட அமைவிடம் புல, இந்த வீடோட வாஸ்து சாஸ்திரம் பார்த்து காட்டினதை வந்து புல.
நீ யாரு? சிவில் இன்ஜினியரா, ஆர்கிடெக்டா, அப்படி அப்ரூவல் கொடுத்தவனா? யாரு நீ? நீ யாரு? உனக்கு என்ன தெரியும் இதெல்லாம்? ஆ
அண்ணே சொன்னா கேள், இவர் நட்பை வந்து நான் உன்னை அங்கேயே முறிக்க சொன்னான். நீ தொடர்ந்து பின்னுக்கு ஆளை கொண்டு வராய், அதனால உனக்கு கூட பிரச்சனை.
ஏ நீ கல்யாணம் முடிச்சேன்னு தானே உனக்கு மனுஷனுக்கு சண்டை வந்து இல்லையா?
டேய் நீ போடாங்கள போட சும்மா.
அண்ணே நானும் கல்யாணம் முடிச்சு நான் தான்.
ஆ
ஆனால் எனக்கு மனசுக்கு முடியாத சண்டை வாரதே இல்லையேனே.
சண்டே வாரம் இல்லையா?
ஆ ரெண்டு பேரும் காதச்சா தானே, ரெண்டு பேரும் வாக்குவாதப்பட்ட தானே சண்டை வாரதுக்கு.
என்ன அதிசயமா இருக்கு.
மனுஷி பேசுறானே, நான் அப்படி வாயை மூடிக்கொண்டு சத்தம் போடாமல் கட்டு நிற்பேன்.
உன்னோட மனுஷன் கேட்பானா? ஆனா உன்னோட மனுஷன் கேட்பானா?
டேய் நீ போடாங்க முதல்ல போடா.
இவற்றை நட்பை முறி மற்றது வீட்டை வித்துட்டு பூனை இல்லாத ஒரு இடத்துல வந்து காணியை பண்ணி வீடை காட்ட வாழ்க்கை சந்தோஷமா இருக்கு.
ஓமண்ணே ஓமண்ணே, வீட்டை விற்கிற சரி, பூனை இல்லாத இடத்துக்கு நான் அங்கே போகிறது. மச்சான் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பிஸ்னஸ் ஒன்று ஸ்டார்ட் பண்ணலாம்னு இருக்கோம்.
சூப்பர் மச்சான், பிஸ்னஸ் தான் முக்கியம்.
அதான்.
பிஸ்னஸ் தான் நாட்டே வழக்கம். தம்பி எந்த இடம்?
நான் வந்து Batticaloa Batticaloa.
Batticaloa? சூப்பர் அண்ணையா. ஏன்னா உண்மையா பிடிச்ச இடம் தெரியுமா?
ஆ
இப்போ ஸ்ரீலங்காலே வடிவான இடம் Batticaloa என்ன பொறுத்த வரைக்கும்.
நன்றி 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 நன்றி.
சூப்பர். இப்படி தான் மச்சான், வடக்கு கிழக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து நிறைய பிஸ்னஸ் செய்யணும், நிறைய நிறைய விஷயங்கள் செய்யணும்.
ம் கட்டாயம் கட்டாயம்.
ஏன்னு சொன்னால் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு அடியாக வளரணும்.
அதான்.
உண்மை உண்மை.
இந்த அரசியல்வாதிகள் அவன் இவன்லாம் அந்த பிரதேசவாதம் காய்ச்சி எங்களை பிடிக்க பார்ப்பான்.
அது சரி.
அதுக்கெல்லாம் இடம் கொடுக்கக்கூடாது. இந்த வந்துட்டு சவ குழப்பி.
ஆ அண்ணே வாங்க.
என்ன இல்லை ஒன்றா நிற்கிறீங்க?
ஆ இது என்னோட படித்த பொடி அண்ணே.
Nice to meet you.
அதான் ஊர்ல இருந்து வந்து நிற்கிறான், ஒரு பிஸ்னஸ் பிளான் ஒன்று கதைக்கிறோம்.
ஆ நைஸ்.
பிஸ்னஸ் தம்பி எந்த இடம்டாப்பா?
ம்
நான் Batticaloa.
ம் ஓ
Batticaloa. முட்டையை கிட்டே வச்சுட போறான்டா.
முட்டையை கிட்டையா?
ஆ
அண்ணே முட்டை பிஸ்னஸ் இல்லை, நாங்கள் IT company உண்டு.
ஆ எங்களுக்கு எல்லாம் தெரியும்டா. Seivinai கீவினை செய்ய போறான்டா உனக்கு.
செய்வினியா?
ஆ
என்ன ஆரம்பிக்கவே இல்லை வந்து முட்டு கட்டை போட்டு நிற்கிறாங்க.
ஏ லூசா லூசா, யாராவது ஒன்று ரெண்டு பேர் ஏதாவது பிள்ளை செய்திருக்கலாம். அதுக்காக ஒட்டுமொத்த சமூகத்துக்குமே இந்த பள்ளியத்துக்கு மேலே போறீங்களா? ஆ லூசாடா நீ? ஆ
அண்ணே Seivinai செஞ்சே பார்த்தவரா இவர் என்ன காய்க்கிறார்?
அப்போ நீங்கள் வந்து Seivinai செய்யாம போய்க்கிறீங்க,
ஆ.
அதான்
அதனால உங்களுக்கு தெரியுது. இதெல்லாம் எல்லா இடத்துலையும் தான் இருக்கு. நீங்க தான் அந்த Seivinai செயற்பாட்டு வினை எழுவா பயன் இல்லை எல்லாமே செய்கிறாங்க. நீ தான்டா நீ. ஆ பைத்தியக்காரா,
உண்மைதான்.
பாத்தீங்களா, எல்லாரும் ஒண்டா சேர்ந்துட்டீங்க. என்ன தம்பி நான் சொல்றேன், இனி உண்டா விருப்பமா? அவ்வளோதான் நான் சொல்லுவேன்.
டே நான் காணி வாங்கினா அது வாஸ்து சரியில்லை என்றாய், வீடு கட்டினா வாஸ்து சரியில்லை என்றாய், இப்போ பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போறா அவன் மட்ட கலப்பான் Seivinai செய்வான் என்றாய். அப்ப என்னதான்டா செய்யற சொல்றா?
கொல்லுங்கடா இவனை.
அடிக்கடா.
அடிங்கடா இவன்.